முந்தின நாள் நைட்டு வெளுத்து கட்டின மழைக்கு மறுநாள் கண்டிப்பாக ரெட் அலர்ட் தான் விட போகிறாங்கன்னு நினச்சோம். மறுநாள் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. மழை பெஞ்சதுக்கும் வெயில் அடித்ததுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தாங்க இருந்தது. சரி, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நான்வெஜ் வாங்க போகலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் தான் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி ஒரு இருபது பேர் இருக்காங்க. எப்படியும் நான்வெஜ் வந்து வாங்கிட்டு பில்லாம் போட்டாச்சு. மீனை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அங்கேயுமே செம்ம கூட்டமாக இருந்ததுங்க. இங்கேயுமே நின்று க்ளீன் பண்ணி கொண்டுட்டு போனால் இன்னுமே லேட் ஆகும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும் ஒரு ஏழு எட்டு தடவை. இந்த கனவா மீன் என்னுடைய பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் ஃப்ரை பண்ணி கேட்டிருந்தாப்புல. இப்போ இந்த கனவா மீனுக்கு மசாலாஸ்லாம் போட்டுடலாமா? மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மசாலாஸ்லாம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதை சேர்த்து விட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுக்கும் போது அதில் இருக்க தண்ணியெலாம் விட்டு வருங்க. அதிலே அது சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சுருள சுருள பெரட்டி எடுத்தோம்னா சூப்பரான கனவா மீன் ஃப்ரை ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.